எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவைன்னு வேளாளர்னு சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி வேளாளர் அவங்க நாகஸ்துரம் வச்சுக்கிட்டு தன்னண்ணா தா அண்ணன் அண்ணா அப்படின்னு இசை வந்து நம்ம வேளாளர்னு போடலாம் இசையில வேளாளர் இருக்கும்போது ஏறும் போரும் குடத் கொண்ட எங்களுடைய அண்ணன் நம்பி வேளாளர்னு போடக்கூடாத யாராவது ஒருத்தங்க கேட்கலையே ஒருத்தர் கேட்கல நம்ம சொந்தக்காரன் ஒருத்தங்க கேட்கலையே எப்படி இசை வேளாளர்னு போட்டிங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தங்க கேக்கலை இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்தகுட வேளாளர் போட்டா எப்படி போட போச்சு அதை எப்படி போடணும் நாங்க தான உண்மையான வேளாளர் நீ எப்படி வேளாளர் என்னையாது வேளாண்மை செய்யறவன் வேளாளர் யாரு வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யாரு ஆத்தங்கர்ல வாழ்றோம்னா அவன்தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்க இருந்து புழைக்க வந்த கூட்டம் வேளாளர்னு போடும்போது ஒருத்தன் கேட்கல ஆனா நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாக இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்ட பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்டா